முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் உள்ள கட்குவாரி வீதியில் மாத்திரைகளை உட்கொண்ட குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த ஆண்டனி சஞ்சய் என்ற ஒன்றரை வயதுடைய குழந்தை பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்டிருந்த தனது பேத்தியார் குருதி அழுத்தத்திற்காக பயன்படுத்தப்படும் மாத்திரைகளை உட்கொண்டுள்ளது. இந்நிலையில் குழந்தை சோர்வடைந்து செல்வதை அவதானித்த தாய் மாங்குளம் வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்றிருந்ததுடன் அங்கிருந்து உடனடியாக மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். எனினும் குழந்தை எதுவித சிகிச்சையும் பலனின்றி உயிரிழந்துள்ளதுடன் பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த கால அரசாங்கத்தைப் போல நீங்களும் இலங்கை கடற்தொழிலாளர்களை பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ள வேண்டாம் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் கடற்தொழில் என்பது பொருளாதாரத்தின் மையம். அதனை திட்டமிட்டு அளிப்பதற்கு முன்னைய அரசாங்கம் செயற்பட்டது என்ற குற்றச்சாட்டை பகிரங்கமாக முன்வைக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனவாத கோணத்தில் செயற்படாத ஒரு அரசாங்கம் என்று சொல்லுகிறீர்கள். வடக்கை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் கடற்தொழிலாளர்களின் சொத்துக்களை அளிக்கின்ற வகையிலே சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் அதனை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அமைதியாக கொண்டு செல்லப்பட்ட விவாதத்தை சிவபூஜையில் கரடி புகுந்தது போல் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குழப்புவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் ராமலிங்கம் சந்திரசேகர் பேசும்போது அர்ச்சுனா ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்ப விரும்பினார். அர்ச்சுனா தொடர்ந்தும் சந்திரசேகரை இடைமறித்த போது அவருக்கு ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முப்பது வினாடிகள் வழங்கப்பட்டது. இதன்போது உரையாற்றிய அர்ச்சுனா சபாநாயகர் தன்னை கைது செய்யுமாறு போலீசாருக்கு கடிதம் அனுப்பியிருந்ததாக கூறியிருந்தார். இதன் பின்னர் மீண்டும் உரையாற்றிய சந்திரசேகர் அர்ச்சுனா அமைதியாக சென்ற நாடாளுமன்றத்தை சிவபூஜையில் கரடி புகுந்தது போல குழப்புவதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் கயிறு ஒன்றை கொண்டு அர்ச்சுனாவை கட்டி போடுங்கள் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் போலீஸ் பொறுப்பதிகாரியின் மகன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் நேற்று முன்தினம் மதுபானம் பாவித்துவிட்டு முரண்பாட்டில் ஈடுபட்ட வேளை யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அந்த வழக்கினை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லாமல் தடுப்பதாக கூறி யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சமாக பெற்றுள்ளார். இருப்பினும் அந்த வழக்கானது நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் அவருக்கான தண்டமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அறவிடப்பட்டது.
இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். லஞ்சம் பெற்ற குறித்த நபரை தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவில் உள்ள பாடசாலையொன்றில் மாணவி ஒருவரும் ஆசிரியர் ஒருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பாடசாலைக்கு நேற்றைய தினம் அதே பகுதியில் வசிக்கும் மாணவி ஒருவர் வீட்டிலிருந்து தண்ணீர் கொண்டு சென்றுள்ளார். அதனை சக மூன்று மாணவிகள் அந்த நீரை அருந்தியுள்ளதுடன் தண்ணீரை குடித்த மாணவிகள் வாந்தி எடுத்துள்ளனர். அதனை அடுத்து குறித்த விடயம் ஆசிரியர் ஒருவருக்கு தெரியப்படுத்தப்பட்டதனை அடுத்து குறித்த மாணவி தண்ணீர் போதலை சோதனை செய்து பார்த்தபோது போதைப்பொருள் வாசனை வீசியுள்ளது. அதனை அடுத்து குறித்த மாணவியை ஆசிரியர் தாக்கியுள்ளார். இதனால் குறித்த மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆசிரியரின் தாக்குதலுக்கு இலக்கான மாணவி வீட்டுக்கு சென்று தந்தையிடம் முறையிட்டதனைத் தொடர்ந்து பாடசாலைக்கு விரைந்த தந்தை குறித்த ஆசிரியரை சரமாரியாக தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான ஆசிரியரும் நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கின் கடவுள் என வர்ணிக்கப்படுகின்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவி உயர்வு வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றஞ்சாட்டியுள்ளார். ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் முன்வைத்த பிரேரணை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களை பாதுகாப்போம் என அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதைப் பொருளை ஒழிக்கப் போவதாக கூறுவது மிகவும் கேவலமாக இருப்பதாகவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதும் நிலைநாட்டப்படாது எனவும் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் பதவி உயர்வு வழங்காத கேவலமான அரசாங்கத்தில் பங்கு வகித்துக் கொண்டு எவ்வாறு நீங்கள் இவ்வாறான பிரேரணையை கொண்டு வருவீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவின் பாட்டி டேசி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவுக்கு தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த உத்தரவானது கடுவல நீதவான் நீதிமன்றத்தால் இன்று வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ அவர் சம்பந்தப்பட்ட பண மோசடி விசாரணைகள் தொடர்பாக டேசி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யோஷிதவின் தாய் வழி பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க இன்று சிஐடியிடம் வாக்குமூலம் அளித்த பின்னர் கைது செய்யப்பட்டதாகவும் கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் சட்டமா அதிபர் யோஷித ராஜபக்ஷ மற்றும் டிசி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு சொந்தமான ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் கூட்டு கணக்கு தொடர்பான பண மோசடி சட்டத்தின் கீழ் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் நடத்தப்பட்ட விசாரணைகளில் யோஷித ராஜபக்ஷவினால் நிதி தொடர்பாக முறையான விளக்கங்களை வழங்க முடியவில்லை என்று கண்டறியப்பட்டதனை அடுத்து பண மோசடி சட்டத்தின் கீழ் இருவருக்கும் எதிராக காவல்துறையும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது. விசாரணையின்படி சந்தேகத்திற்குரிய நிதி நிலையான வைப்பு தொகைகள் மற்றும் வங்கிக் கணக்குகளில் வைக்கப்பட்டுள்ளதுடன் டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவுடன் யோஷிதவினால் பராமரிக்கப்படும் கூட்டு கணக்குகளும் வரவு வைக்கப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. canada மீது america கூடுதல் வரி விதித்துள்ள விடயம் கனடிய அரசியல்வாதிகளை விட கனடிய மக்களை அதிகம் கொந்தளிக்க செய்துள்ளது. ஆகவே அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என கருதும் மக்கள் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்து வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி canada மீது கூடுதல் வரிகள் விதித்துள்ளதனை தொடர்ந்து கனடிய மக்கள் ட்ரம்ப் மீது எவ்வளவு கோபம் அடைந்துள்ளனர் என்பது சமீபத்தில் ஆங்கஸ் ரைட் நிறுவனம் நடத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட கனடிய பொதுமக்களில் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் பேர் தாங்கள் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் america தங்களுக்கு துரோகம் செய்துவிட்டதாக உணர்வதாகவும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் அச்சுறுத்தல் தங்களுக்கு கவலையை உருவாக்கியுள்ளதாக இருபத்தி ஒன்பது சதவீதம் கனடியர்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே canada மீது கூடுதல் வரிகள் விதித்துள்ள அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் எனும் விடயத்துக்கு ஜனவரி மாதம் முதல் கனடியர்களிடையே ஆதரவு அதிகரித்து வருகின்றது. சொல்லப்போனால் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பதற்காக கனடிய மக்கள் மூன்று அம்ச திட்டம் ஒன்றை வைத்திருக்கின்றார்கள் என்றும் கூறலாம். அது என்னவென்றால், ஒன்று, அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் வரும் அனைத்து பொருட்களுக்கும் canada அரசு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்க வேண்டும். இவ்விடயத்துக்கு அறுபத்தி ஐந்து சதவிகித கனடியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இரண்டாவது, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் முக்கிய பொருட்களை குறிவைத்து வரிகள் விதிக்க வேண்டும். இந்த விடயத்துக்கு எழுபது சதவிகித கனடியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மூன்றாவது, அத்தியாவசியமான சில பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய canada தடை விதிக்க வேண்டும். இந்த விடயத்துக்கு அறுபத்தி ஐந்து சதவீத கனடியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு அளித்து வரும் உதவிகளை நிறுத்தி வரும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அடுத்த கட்ட நடவடிக்கையாக america தரப்பிலிருந்து வரும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்க பிரித்தானியாவுக்கு தடை விதித்துள்ளார். உக்ரைனுக்கு அளித்து வந்த நிதி உதவிகளை ட்ரம்ப் நிறுத்தியதை தொடர்ந்து இன்னும் ஒன்றிரண்டு மாதங்களில் உக்ரைனுடைய அனைத்து ஆயுதங்களையும் செலவழிந்து போகலாம் என்ற கவலை உருவாகியுள்ளது. இவ்வாறானதொரு சூழலில் மேலும் மோசமாக்கும் வகையில் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் ட்ரம்ப். அதன்படி அமெரிக்க தரப்பிலிருந்து உக்ரைன் தொடர்பில் பிரித்தானியாவுக்கு அளிக்கப்படும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்கக்கூடாது என பிரித்தானியா உளவு ஏஜென்சிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
விடயம் என்னவென்றால், மூன்று ஆண்டுகளுக்கு முன் ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய நேரத்தில் பிரித்தானியாவும் ஆஸ்திரேலியா போன்ற மேற்கத்திய பாதுகாப்பு கூட்டாளர் நாடுகளும் குறிப்பிடத்தக்க அளவில் பயனுள்ள தகவல்களை உக்ரைனுக்கு பகிர்ந்து வந்துள்ளன. ஆகவே தற்போது உளவுத்துறை தகவல்களை பகிர தடை விதிக்கப்பட்டுள்ள விடயம் உக்ரைனுக்கு பெரிய அடியாக மாறியுள்ளது. ரஷ்யாவின் ஆக்ரோஷ தாக்குதல் தொடரும் நிலையில் உக்ரைன் தன்னை காத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த தடையால் மேலும் பாதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான வரிகளை அறிவித்ததை தொடர்ந்து வர்த்தக போருக்கு அல்லது வேறு எந்த வகையான போருக்கும் தயாராக இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது. சீனா, canada, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளுக்கு வரிகளை விதிப்பதாக அறிவித்ததன் மூலம் அமெரிக்க ஜனாதிபதி உலகெங்கிலும் உள்ள சந்தைகளில் பெரும் சீர்குலைவுகளை ஏற்படுத்தியுள்ளார். இதில் canada பதிலுக்கு வரிகளை அறிவித்துள்ள நிலையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள மதுபானங்களை கடைகளிலிருந்து அப்புறப்படுத்தவும் மக்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்நிலையில் அமெரிக்காவின் புதிய வரிகளுக்கு பதிலடியாக கோழி, பன்றி இறைச்சி, சோயா மற்றும் மாட்டு இறைச்சி உள்ளிட்ட முக்கிய அமெரிக்க பண்ணை பொருட்களுக்கு பதினைந்து சதவிகிதம் வரை கூடுதல் வரிகளை விதிக்கப் போவதாக சீனா அறிவித்துள்ளது. அத்துடன் முக்கிய அமெரிக்க நிறுவனங்களுடன் வணிகம் செய்வதில் கட்டுப்பாடுகளையும் விரிவுபடுத்தியுள்ளது. அது மட்டுமன்றி தற்போது போருக்கு தயாராக இருப்பதாகவும் கூறி பதிலடி கொடுத்துள்ளது. america தனது ஃபென்டானைல் போதைப்பொருள் பிரச்சினையை சீனாவுடன் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முயற்சிக்க வேண்டும் என்றும் அச்சுறுத்துவதால் பலனில்லை என்றும் கூறியது. அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் தெரிவிக்கையில், america உண்மையிலேயே ஃபென்டானில் பிரச்சினையை தீர்க்க விரும்பினால் ஒருவருக்கொருவர் சமமாக நடத்துவதன் மூலம் சீனாவுடன் கலந்தாலோசிப்பதாகும். america போரை விரும்பினால் அது வரி போராக இருந்தாலும் சரி, வர்த்தக போராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, நாங்கள் இறுதி வரை போராட தயாராக இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சீன வர்த்தக அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட வரிகள் மார்ச் பத்து முதல் அமலுக்கு வரும். இருப்பினும் ஏற்கனவே போக்குவரத்தில் உள்ள பொருட்களுக்கு ஏப்ரல் பன்னிரண்டு வரை விலக்களிக்கப்படும். ஆனால் சீன பொருட்களின் இறக்குமதி மீதான வரிகளை இருபது சதவிகிதமாக உயர்த்த ட்ரம்ப் உத்தரவை அவர்கள் பின்பற்ற ஆனால் சீன பொருட்களின் இறக்குமதி மீதான வரிகளை இருபது சதவிகிதமாக உயர்த்த ட்ரம்பின் உத்தரவை அவர்கள் பின்பற்றுகின்றனர். ஏற்கனவே மெக்சிகோ மற்றும் கனடிய இறக்குமதிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரிகளை ட்ரம்ப் அமலுக்கு கொண்டு வந்துள்ளார். இருப்பினும் கனடிய எரிபொருளுக்கான வரியை பத்து சதவிகிதம் என ட்ரம்ப் மட்டுப்படுத்தியுள்ளார். இதனால் அமெரிக்காவின் எரிபொருளின் விலை உயரும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பல தசாப்தங்களாக america பின்பற்றிய சுதந்திர வர்த்தக கொள்கைகளை ஜனாதிபதி ட்ரம்ப் கைவிடுகின்றார் என்றே கூறப்படுகின்றது.
சுதந்திர வர்த்தகம் அமெரிக்காவுக்கு மில்லியன் கணக்கான தொழிற்சாலை வேலைகளை இழக்க செய்கின்றது என்றும் வரிகள் தான் தேசிய செழிப்புக்கான பாதை என்றும் அவர் வாதிட்டுள்ளார். இதனிடையே இத்தகைய பாதுகாப்பு வாதம் விலைவாசி உயர்வை ஏற்படுத்துவதுடன் பலனளிக்காது என்றும் வாதிடும் பிரதான பொருளாதார வல்லுநர்களின் கருத்துக்களை ட்ரம்ப் ஒரேயடியாக நிராகரித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.